வணக்கம், பக்தி ஒளி சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கள். இப்ப வந்து நம்ம சித்தர்கள் கோயில், நம்மளுடைய கர்மாங்க என்ன பெரிய பிரச்சனைகள், உடல் ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்துகிட்டே இருக்கும். குலதெய்வம் கும்பிடுவோம், எல்லா இடத்துக்கும் போய்கிட்டே இருப்போம். ஆனாலும் நம்மளுடைய பிரச்சனைகளுக்குள்ள எண்டே கிடைக்காம ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். ஆனால் நம்மளுடைய எந்த தெய்வங்கள் எல்லா வழிபாடும் எடுத்தாலும் நம்மளுக்காக அவதாரம் எடுத்து நம்மளுக்காக உடலை வந்து பொருட்படுத்தாமல் தன்னை வந்து ரொம்ப இந்த உலகத்துல வந்து தன் உடல் சித்திரவடை அடைஞ்சு இந்த ஆத்மா வந்து அப்படி அருள் பெற்று இந்த பூமியில் பிரபஞ்சத்தில் ஒளியுடன் ஒளியாக நம்மளுக்கு அவ்வளவு கலந்து இருக்காங்க நம்ம சித்தர்கள். அந்த ஒளி தத்துவத்தை வந்து அவங்க ஜீவ சமாதியில் பாத்தீங்கன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லா அவ்வளவு எனர்ஜெட்டிக்கா இருக்கும் அந்த ஜீவ சமாதிக்குள்ள போகும்போது. ஏன்னா அந்த உடல் இருக்கும், அந்த உடலை சுத்தி அது வந்து ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி அவ்வளவு பவர்ஃபுல்லா அவ்வளவு தன் உடலை உருக்கி அந்த ஒளியை வந்து அவ்வளவு பிரகாசமாக்கி விட்டு போயிருப்பாங்க. அப்போது அந்த இடத்த வந்து நீங்க தொடும்போது மிக சிறந்த சக்தி ஆற்றல் வந்து அந்த இடத்துல கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்க எனர்ஜி ஏத்திக்கிட்டு வரலாம் அந்த இடத்துல போய். அப்போ அந்த இடத்துல அவ்வளவு எனர்ஜி அவ்வளவு ஒளி தத்துவத்துல இருக்கிற அந்த இடத்துல போய் நீங்க என்ன பண்றாங்கன்னா அங்க போய் உட்கார்ந்து புறம் பேசுதல், எனக்கு இது ஆயிடுச்சு. அதாவது சித்தர்கள் ஜீவ சமாதி அவங்க வந்து என்னன்னா யாரை பற்றி குறை சொல்வது அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி த தன் வேலை ஆட்களை வந்து துன்புறுத்துதல், எளியவர்களை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துதல், தன்னை விட வலிமை குன்றியவர்களை வந்து உடல் ரீதியாக துன்புறுத்தல், இதெல்லாமே மகான்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அப்போம்போது அந்த உடலை பற்றிய சார்ந்த விஷயங்களை அந்த சமாதியில வச்சு அதிகமாக பேசும்போது ஒரு அது வந்து அவர் அவருடைய முது முழு பிளெஸிங்ஸ் கிடைக்காது. எப்பவுமே மன தூய்மையுடன் அந்த இடத்துல போகணும். அதுக்காக தான் அந்த இடத்துல வந்து நறுமணங்கள் வந்து எல்லா கோயில்கள் கோயில்கள் எல்லாம் போகும்போது தீப விளக்கு ஏற்றுவீங்க, விளக்கு போடுவீங்க. ஆனால் சித்தர்கள் இருக்கிற இடத்தில் தீப விளக்கு ஏற்ற மாட்டீங்க. ஒரு மேல ஒரு ஒரு பத்தி தான் கொளுத்தி வைப்பாங்க. பத்தி பத்தி மட்டும் தான் கொளுத்தி வைப்போம். எப்பவுமே அவங்க வந்து காற்றில் வாழும் சக்தி உடையவர்கள், காற்றுடன் காற்றாக கலந்திருப்பாங்க. அது ஒளி தத்துவத்துடன் காற்றுடன் காற்றை கலக்கும் போது அந்த காற்றில் வந்து நம்ம அந்த காற்றுல வந்து நறுமணத்தை எப்படி சேர்க்கிறதுனா பூவாலையும் பத்தி பத்தி வந்து கொளுத்தும் போது அந்த நறுமணம் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அது சித்தர்களுக்கு போய் சேரும். அதனால காற்றில் தோன்றக்கூடிய நறுமணத்தை வந்து நம்ம உருவாக்கி அந்த காற்றில் வாழும் சித்தர்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதனாலதான் அந்த பக்தி பத்தி எல்லாம் வைக்கிறோம். அதே மாதிரி பூக்களும் வைக்கலாம், பூக்களுடையதும் வைக்கலாம். ஆனா பூக்கள் வைக்கும் போது அது வந்து ச அது வந்து உடலை இழந்து அந்த அதை சருகாயி அந்த ஆத்மா ஒளியில் கலந்து விடும். அதனால பூவை விட அந்த சருகு வந்து தங்கிருது இல்லையா, அது வந்து சித்தர்களுக்கு பிடிக்காது. அந்த உடலை வந்து கீழே தங்க வைக்கிறது பிடிக்காது. மேல்நிலையே எடுத்துட்டே போய்கிட்டே இருக்கணும். அப்ப பூக்களை வைக்கும் போது பூ வந்து சருகாய் கீழே தங்கி அந்த பூவுடைய நறுமணம் வந்து கலந்துரும். அப்ப அந்த சருகை வந்து நம்ம வேஸ்ட் பண்றது வந்து அவருக்கு ஏத்துக்க முடியாதது. அதனால நம்ம வந்து ப-, பத்தினா சாம்பல் தன்மையாக மாறிவிடும், சாம்பலாக மண்ணில் கலந்துவிடும். அதனால அதை வந்து நம்ம எல்லாருமே அந்த இதை வந்து எடுத்துக்கிறோம், புரியுதுங்களா? அதனால நம்ம பத்-, பத்தி வந்து நம்ம வீட்லயுமே சித்தர்கள் போட்டோ, மகான்கள் போட்டோன்னா ரெண்டு பத்தி கொளுத்தி வைக்கிறது மிக சிறந்த விசேஷமாக இருக்கும். அதே போல சித்தர் மடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா ரெண்டு பத்தி கொளுத்து வைங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா அங்க போய் நீங்க வந்து செல்ஃபி எடுக்கிறது, அதே மாதிரி அந்த சித்தர் வி-, ஆத்மாக்களை வந்து உருவாக்க, அதாவது நிரூபிக்கலாம் முடியாது. அதை வந்து நீங்க வந்து போட்டோ எடுக்கிறதுல அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. சாதாரணமாக உடலுடன் இருக்கும் போது அவங்க போட்டோ எல்லாம் அதுல எல்லாம் இது பண்ண மாட்டாங்க. அவங்க உடலை இழந்தவங்களை வந்து நீங்க போட்டோ எடுக்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய கோவத்துக்கு ஆட்கொள்வார்கள். ஏன்னா அவங்க வந்து சுதந்திரமானவங்களை வந்து ஒரு இடத்துல வந்து நீங்க லாக் பண்ண முடியாது. அதனால அந்த சுதந்திரத்தை வந்து தட்டி பறிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த ஃபீல் வந்து உங்களுடைய ஃபுல்லா உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து ரொம்ப நெகட்டிவா கொடுக்கும். அதனால போட்டோ எடுக்கிறது, போட்டோ வந்து கர்ம வினைகளை தாக்குற மாதிரி அர்த்தம். அதனால எப்பவுமே நம்ம அட்-, அந்த ஆதி காலத்திலே சொல்லியிருப்பாங்க, உங்-, நீங்க வந்து உங்களுடைய முகத்தை நிழல் படத்தை அதிகமாக பார்க்கும்போது உங்களுக்கு ஆயுள் குறையும் அப்படிம்பாங்க. அ-, அது உண்மையா என்னவோ தெரியாது. நம்ம நிறைய போட்டோ எடுக்கிறோம், நிறைய போன் யூஸ் பண்றோம். பாத்தீங்கன்னா நம்ம அறுபது வயசுக்கு மேல தாண்டறதே மிகப்பெரிய சேலஞ்சிங்கா இருக்குது. முந்தியெல்லாம் அவ்வளவு போட்டோ எல்லாம் எடுக்கல, நூத்தி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்களை நம்ம பாத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம பாட்டி தாத்தாலாம் இருந்ததை பாத்திருக்கோம். இப்போ வந்து நம்மளால ப-, நம்மளுக்கு நம்ம ஏஜ் ஒத்துனவங்க வந்து ரொம்ப குறைவாகிக்கிட்டே இருக்காங்க. அப்பங்கும் போது இது வந்து அவங்க சொன்ன கூற்று உண்மையான மாதிரி தானே இருக்கு. நிழல் பிம்பங்கள் நம்ம அதிகம் பார்க்கும்போது அது நம்மளுடைய ஆயுளை பங்கப்படுத்துகிறது. சனியுடைய ஆயுள்ங்கிறது சனிக்காரகன் கர்மாவை ரொம்ப ஆக்டிவேட் பண்ணி விடுது. அப்பங்கும்போது இது நம்மளை இவ்வளவு பாதிக்கும் போது மகான்கள் சித்தர்கள் இவங்களை வந்து இங்க தொடும்போது அந்த போட்டோ எடுக்கும் போது அவர் உங்களுடைய கர்மாவை எவ்வளவு மோசமா ஆக்டிவேட் பண்ணுவாங்கன்னு பாத்துக்கோங்க. அதனால போட்டோ எடுக்க யாரும் தப்பு, அந்த தப்பை பண்ணாதீங்க. கோயில்ல போயோ இல்லாட்டா சமாதிக்கு போயோ அந்த போட்டோ எடுத்து அந்த கர்மா நிலையை வந்து நீங்க அசிங்கப்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு கோயிலுக்கு அந்த சமாதி நிலைக்கு போகும்போது எப்பவுமே ஜீவ சமாதிக்கு போகும்போது உடல் உழைப்பு கண்டிப்பாக இருக்கணும். உங்களால் முடிந்த உழைப்புகள், அந்த இடத்த சுத்தப்படுத்துதல், அந்த இடத்துல யாராச்சும் அழுக்காக்குனாங்கன்னா அதை சுத்தப்படுத்துதல், இல்லாட்டா கொஞ்சம் சமையல் பண்ணதுக்கு உதவி பண்ணுதல், ஆஹ் ஏதாச்சும் உங்க உடல் உழைப்பை வந்து அந்த ஜீவ சமாதிக்கு நிறைய சா ஆஹ் இவங்க பாத்தீங்கன்னா சித்தர்கள் வந்து நம்ம அவங்களை நோக்கி போகும்போது அந்த அந்த கல்லை தூக்கி இங்க போடு, இந்த மண்ணை தூக்கி அங்க போடு சொல்லிட்டு நம்ம உடலை வந்து அங்க வந்து பணிய செய்வாங்க. உடலை வந்து அங்க வேலை செய்ய சொல்லுவாங்க. அப்படி வேலை செய்யும் போது நம்மளுக்கு வந்து பாவங்களுடைய அளவை குறைக்க செய்யறாங்க. இப்ப அவங்க jeeva samadhi ஆனாலும் அது வந்து அவங்க சொன்ன மாதிரி நம்ம காதுல வாங்கிக்கிட்டு அந்த இடத்துல உள்ள கல்லு மண்ணெல்லாம் ஒதுக்குறதும், அந்த இடத்துல யாராவது வயதானவர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி உங்க அந்த இடத்துல வந்து என்ன காரணம்னா தன்னுடைய கௌரவம், கிரீடம், தலையில கிரீடம் வச்சு யாரும் வரக்கூடாது, எல்லாரும் இந்த பூமிக்கு வேலை செய்ய வந்தவர்கள் தான். யாருமே கிரீடத்துடன் எவ்வளவு அமைச்சராக எவ்வளவு பெரிய உதவி பதவிகளாக இருந்தாலும் ஆனால் ஒரு ப வேலைக்காக பிறந்தவர்கள் இந்த பூமிக்கு வந்தா கர்மாங்கிற வேலையை செஞ்சுதான் ஆகணும். அதை வந்து அவங்க சமாதியில் நம்ம அதை செஞ்சுட்டோம்னாலே உங்களுடைய கர்மாவுடைய வேலைகளை குறைய ஆரம்பிக்குது. திருமண விஷயங்கள் எது தடையா இருந்தாலும் நீக்கும். அப்ப நீங்க வந்து சும்மா கும்பிட்டுட்டு தியானம் பண்ணிட்டு அப்படியே போறேன் அப்படிங்கிற தியானம் இதெல்லாம் அப்படி இருந்தா அவங்க உயிரோட இருக்கும்போது சொல்லி சொல்லி இங்கெல்லாம் தியானம் பண்ணுங்க அப்படி சொல்லியிருப்பாங்களே. அங்க யோகா பயிற்சி இல்ல, அங்க வந்து கர்மா குறைக்கிற இடம், அங்க வந்து வேலையை தான் நம்ம செய்யணும், கர்மாவை மட்டும் குறைங்க அப்படிங்கிறத என்னுடைய இது. அதனால போனீங்கன்னா உங்கள் உடல் உழைப்பை அந்த சித்தர் மடத்துக்கும் ஜீவ சமாதிகளுக்கும் நீங்க கொடுத்தே ஆகணும். அது என்ன வேலைனாலும் தன்னுடைய கௌரவம் அந்தஸ்தை இழந்து செய்யறவர்களுக்கு முழு பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். எப்பவுமே ஜீவ சமாதிக்கு போகும்போது கோயிலுக்கு போயிட்டு ஜீவ சமாதியை தொழாதீர்கள். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு ஜீவ சமாதியை தொழும்போது கண்டிப்பாக கடவுளை நீ தொட்டுட்டு வந்துட்டு இனிமே உனக்கு என்னுடைய அருள் எதுக்கு அப்படி சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதனால எப்பவுமே ஜீவ சமாதியை தொட்டுட்டு கோயிலுக்கு போங்க. ஏன்னா ஜீவ சமாதி கடவுள் வந்து என்னுடைய சொரூபமாக நான் வந்து அவ்வளவு சித்தர்கள் வந்திருக்காங்க, என் கோரிக்கைகள் நான் உனக்கு கொடுத்த வாக்கு தப்பிக்கலாம், ஆனா சித்தர்களுக்கு நான் சித்தர்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்கை நான் தப்பிக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு சித்தர்களுக்கு முழு பவர் கொடுத்திருக்காங்க. அதனால ஜீவ சமாதியை தொடும்போது உங்களுக்கு முழு சக்தியும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறமா நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா அது ரொம்ப வலிமையாக இருக்கும். அதனால கோயிலுக்கு போயிட்டு ஜீவ சமாதியை தொடுவதை விட ஜீவ சமாதியை தொட்டுட்டு கோயிலுக்கு போவது மிக சிறந்த பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.